தாய் தந்தையை மதித்து நட. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, தாயின் மடிதான் உலகம் என்பார்கள். இந்த உலகிற்கு நம்மை கொடுத்தவர்கள் நம் தாய் தந்தையர். இதுதான் உலகம் என்று நமக்கு கற்றுக் கொடுத்தவர்கள். இந்த உலகம் காட்டாத அக்கறை, இரக்கம், அன்பு எல்லாவற்றையும் உண்மையாக வெளிப்படுத்தக்கூடியவர்கள். இங்கு தன்னலமில்லை, போட்டி இல்லை, பொறாமை இல்லை, அன்பு நிறைந்த அக்கறை மட்டுமே உண்டு. இவ்வுலகம் காட்டிய சில தவறான சிந்தனைகளால் நம் தாய் தந்தை மீது வெறுப்பு ஏற்பட்டிருக்கலாம், அவர்களை ஒதுக்கியும் இருக்கலாம். ஆனால் இன்று நாம் படுகிற துன்பத்திற்கும் பிரச்சனைகளுக்கும் விடை அவர்களிடத்துதான் உண்டு. எனவேதான் தாயின் மடி உலகம் என்பார்கள். அவருடைய வார்த்தைகள் போதும் இன்று நாம் வெற்றி கொள்ள. ஒதுக்கப்பட்ட மறக்கப்பட்ட தாய் தந்தையரை சந்திப்போம், அவர்களோடு இருப்போம், அவர்களின் ஆசியை பெறுவோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.